மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Dhanusu ராசி நேயர்கள் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட இருக்கக்கூடியவங்க. நான் இதுதான் படிக்கணும், நான் இவரை போலத்தான் வரணும், இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் உடைய ஆண் ராசி நேயர்கள் dhanusu ராசி நேயர்கள். ஆன்மீக ஞானங்கள் சிறு வயசுலேயே இருக்கும். ஆக்டிவிட்டிஸான ஒரு குழந்தை பருவமா இருக்கும். தெய்வ அனுகிரகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த dhanusu ராசி நேயர்கள். மண்ணும் பலிக்கும், மண்ணும் தொட்டாலும் பலிக்கும், பொண்ணை தொட்டாலும் பலிக்கும், வாக்கு சித்தியாகக்கூடியவங்க இந்த dhanusu ராசி நேயர்கள். மேக்ஸ், அரசு சம்பந்தப்பட்ட தொழில், அதுவும் அதிகார தோரணையான ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்க இந்த dhanusu ராசிக்காரங்க. ஆனா இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு 7 வருஷ காலமாவே இடையூறுகளும் இன்னல்களும் தான் அதிகமா இருந்திருக்கும். கருத்துள்ள மனையில கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. தன்னுடைய சொந்த பந்தமே இவங்களுக்கு தொந்தரவு பண்ணியிருக்கும். மன விரக்தி, மைண்டு டிப்ரெஷன் இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு. பணிபுரிகிற இடத்துலையும் பல இன்னலையும் அடைஞ்சிருப்பீங்க, பல கஷ்டத்தையும் அடைஞ்சிருப்பீங்க. இப்படியாப்பட்ட ஒரு dhanusu ராசிக்கு 6வது வீட்டுல குரு பெயர்ச்சி ஆயிருந்திருக்கு இந்த வருஷம். நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே போச்சியா. இனிமே கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு, குடும்பத்தோட ஒற்றுமையா இருந்து வாழக்கூடிய அமைப்பு. பல லட்சத்தை இழந்திருப்பீங்க, பல நகை நட்டை இழந்திருப்பீங்க, இல்லைன்னா வம்பு தும்பு வழக்குகளையாவது நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. அந்த வம்பு தும்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய நேரம் இனிமே தான். நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் குரு பகவான். டைம் கிடைச்சா ஆலங்குடி குரு பகவான், இல்ல சென்னையில போரூர்ல இருக்க வேண்டிய குரு பகவான், இல்ல வீட்டுக்கிட்டே சிவபெருமான் கோயில் இருக்க வேண்டிய நவகிரகத்துல இருக்க வேண்டிய குரு பகவான உங்க உங்க அவங்க உங்க வயசுக்கு ஏத்த கொண்டக்கல்ல, கருப்பு கொண்டக்கல்ல, வெள்ளை மூக்கடலைய ஊசி நூல்ல கோர்த்து சாமிக்கு போட்டு ஏதாவது ஒரு பூவை கீழே போட்டு கண்ணில் அப்படி ஒத்திக்கிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உயர் பதவியை கொடுக்கும். மான அவமான துக்கத்திலிருந்து உங்களுக்கு தெளிவான அமைப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கும் யோகம்தான். தடைபெற்ற சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் நடக்கும். கண்ணியமா வாழ்ந்துடுவீங்க. உங்க கண்டம் போச்சு. இந்த பாலகனுக்கு 5 ஆண்டுக்கு குறையில்லாத அளவுக்கு ஒரு யோகங்கள் வரக்கூடிய தன்மை இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்க குலதெய்வத்தையும் வேண்டணும். குலதெய்வத்தையும் முறையான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பிராயத்தனெல்லாம் போயிடுச்சு. முறையா வழிபட்டு பக்குவம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்து வந்தா தனுசு ராசிக்காரர்கள் நேயருக்கு உண்டான தொந்தரவும் தொலையும் விட்டு விலக போகுது. அரசனை போல வாழுவீங்க. 5 ஆண்டுக்கு குறையில்லாம வாழக்கூடிய ஒரு தன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய கோயிலுக்கு போங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. சிவாய நம.
dhanusu rasi. இந்த ராசிக்கு இந்த மாதம் தொடங்குகின்ற காலத்திலிருந்தே ஒவ்வாமை, உணவு சேராமை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் சாப்பிடுகின்ற உணவு செரிமான பிரச்சனையை கொடுக்கும். காலம் கடந்து உணவு அருந்துவது அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்கள். அதே போல் செரிமான பிரச்சனைகள் உள்ள ஒரு உணவுகளை தயவு செய்து அருந்தாதீர்கள். இந்த மாதத்தில் நீங்கள் புலால் உண்ணாமல் இருப்பது கொஞ்சம் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா செரிமான பிரச்சனையில் ஒரு சில தொந்தரவுகளோடு மருத்துவமனையில் அனுமதிக்கின்ற அளவிற்கு ஒரு சில தொந்தரவுகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதே போல் வியாபாரத்தில் இருப்பவர்கள் உடல்நிலையை கவனத்தில் கொண்டால் இந்த மாதத்தில் ஒரு சில வெற்றிகரமான செய்திகளை செய்வதற்கு ஏற்ற மாதமாக அமையும். இந்த மாதத்தில் உடல் முழு பரிசோதனை அப்படிங்கிறத பண்ணீங்க. ஏன்னா உடல் முழு பரிசோதனை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதம் இரத்த சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். காஞ்சி பெரியவரை மனதார நினைத்து அவருடைய அனுஷ நட்சத்திரத்தில் அவருக்காக விரதமிருந்து அவரை தியானித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இந்த மாதத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேலோங்கியே இருக்கும். 2 பேர் இருப்பாங்க. அதுல தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒருவராக இருப்பார்கள். அவருடைய ஒரு சில பிரச்சனைகள் இவர்களுக்கு தெரிய வருகின்ற பொழுது அது நியாயமானதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்களோடு துணை நின்று வெற்றி பெறுவதற்கு ஏற்புடைய ஒரு மாதமாக அமைகிறது. நிறைய வெற்றி படிக்கட்டுகளை நீங்கள் தொட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றீர்கள். மேலும் வருகின்ற மாதங்களில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதை மனதில் கொண்டு கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. பாம்பன் சுவாமிகள் உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று இந்த பாம்பன் சுவாமிகள் கூறிய பதமந்திரத்தை மனதார தியானித்தீர்களேயானால் நிறைய விஷயங்கள் நல்ல விதமாகவே நடக்கும். அதேபோல் உங்களால் முடிந்த அளவு வருகின்றவர்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால் வருகின்றவர்களுக்கு முடிந்த அளவு ஒருவருக்கோ இருவருக்கோ உணவு பணமாக கொடுக்காமல் அவர்களுக்கு உணவு சார்ந்த பொருட்களாக தானமாக கொடுத்தீர்களே ஆனால் அதுவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். புதியதாக வாகனம் வாங்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை தவிர்த்து வருகின்ற காலங்களில் புதிய வாகனங்கள் வாங்கலாம். அந்த வாகனம் செலுத்தக்கூடியவர்கள், அதாவது கனரக வாகனங்கள், வாகனம்னா எல்லாரும் வாகனம் ஓட்டுறோம், இந்த கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த கனரக வாகனம் செலுத்தக்கூடியவர்கள் சில மாநிலங்களை விட்டு மாநிலங்கள் செல்லுகின்ற பொழுது தூக்கமின்மை காரணமாக ஒரு சில தொந்தரவுகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் கவனமுடன் இருந்து செயல்பட்டீர்களேயானால் இந்த மாதம் ஏற்புடைய சிறப்பான மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் முதலில் தொடங்கினாலும் பின்புறத்தில் 15 தேதிகளுக்கு பிறகு நிறைய மாறுதல்களை கொடுக்கும், வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி.
dhanusu rasi நேயர்களாகிய நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு பல சிரமம், உண்மை, அதில் ஏற்படுகின்ற நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அதில் நோய்வாய்ப்படுபவர்களும் உண்டு, மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடியவர்களும் உண்டு, மருந்து மாத்திரைக்காக செலவு செய்பவர்களும் உண்டு, மற்றவர்களுடைய உடல்நிலை பாதிப்பிற்காக இவர்கள் உதவி செய்பவர்களும் உண்டு. இவ்வாறு தான் இந்த மாதம் சென்று கொண்டிருக்கும். ஏனென்றால் இந்த ராசியின் அதிபதி இன்று 6ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கூட சென்றிருந்தாலும் அஷ்டமாதிபதி சாரத்தில் செல்வதாலும் அந்த அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய அமைப்புக்கு அந்த அமைப்பு 8இல் இருப்பதாலும் 6இல் இருப்பதாலும் அவர்கள் தனக்கு பல கஷ்டங்கள் என்பது பயணத்தாலோ உடல்நிலை பாதிப்பாலோ அல்லது வீண் விரயத்தாலோ நோய் நொடிகளாலோ பாதிப்புகள் வரும். அப்படி இருந்தாலும் அவப்பேர்கள் உண்டு. அவப்பேர்கள் வந்தாலும் அது நல்ல பேராக மாறுவதற்கு வழிகளும் உண்டு. அந்த வழியை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உங்களை நீங்கள் உணர வேண்டும். எப்படி உணர வேண்டும்? நாம் ஒரு பிரபஞ்சத்துக்குள் இருக்கிறோம் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் 24 மணி நேரத்திலும் தனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் உணர்தலும், உணர்ந்தபடி அதை என்ன செய்ய வேண்டும் என்று அதை இயக்குகின்ற, இயங்குகின்ற, உணர்வுகின்ற, அந்த உணர்த்துகின்ற அந்த நிலைப்பாட்டிற்குள் நம்மை நிலைப்படுத்த வேண்டும். அவ்வாறு நிலைப்படுத்தினால் நம்மளுடைய பயணப்பாதை சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மனோதிடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சனி மந்தகாரகன் 3, 6, 10, 11 இருக்கலாம் சனி பகவான். இருப்பினும் அவர் 12ஆம் இடத்தை 10ஆம் பார்வையால் பார்ப்பதும், பூர்வ புண்ணியஸ்தானத்தை 3ஆம் பார்வையால் பார்ப்பதும், முன்பார்வை பின்பார்வை என்று சொல்லக்கூடிய ராசியையே அந்த சனி பகவான் பார்ப்பதும், பல இடங்களை அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்ப்பதால் செக்கு வச்ச மாதிரி இருக்கும் செயல்பாடுகள். அந்த செக்கு வச்சது போல் இருக்கிற அந்த செயல்பாட்டை ஒன்று கடனாலேயோ, இல்லை உடல்நிலை பாதிப்பாலேயோ, இல்லை அலைச்சல்னாலேயோ, இல்லை முயற்சிகள் பாதிக்கப்படுவதாலேயோ, இல்லை குழந்தைகளுக்காகவோ, இல்லை அந்த குழந்தைகளுடைய நலனுக்காகவோ இப்பொழுது செலவு செய்ய வேண்டும். இது ஒரு வகையான பூர்வ புண்ணியத்தோட கர்மாக்களை கழிக்கின்ற காலம். இருப்பினும் உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும். அந்த ராசியை லக்னமாகவோ ராசியாகவோ லக்னாதிபதி நின்ற வீடாகவோ ராசியாதிபதி நின்ற வீடாகவோ எடுத்துக்கொண்டு உங்களை பயணத்தை பார்ப்பீர்களானால் உங்களுக்கு மிகவும் அற்புதமான பலனாக நடக்கும். 65% வரையும் உங்களோட பயணப்பாதை இருக்கும் என்பது இந்த சுக்கிர பகவானுக்கும் இந்த பிரகஸ்பதிக்கும் சூரிய பகவானுக்கும் இடையில் நடக்கின்ற சூழலில் சனி பகவானுடைய குறுக்கீடு இருப்பதால் நாம் சற்று யோசித்து நடக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அருகாமையில் உள்ள நல்ல தீர்த்தமலைன்னு ஒன்று இருக்குது. அந்த தீர்த்தமலைக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே இருக்கிற சூழ்நிலையில் அந்த காற்றோட்டத்தில் நீங்கள் இருந்து வாங்க. அந்த தீர்த்த மலைக்கு நீங்கள் உண்மையான நிலையில் மனோநிலையை நீங்கள் எடுத்து செல்வீர்கள்னா அங்கே இருக்கும் சித்தர்கள் உங்களுக்கிடம் பேசுவார்கள். அங்கே இருக்கும் சித்தர்களுடைய நடமாட்டத்தை மிகவும் அற்புதமாக கண்டுகளிக்கின்ற வாய்ப்பும் சூழ்நிலையும் பிரபஞ்சம் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கிறது என்பதை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். அந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள், சுபகாரியத்தை செய்யுங்கள். முருகப்பெருமானை திருச்செந்தூர் இல்லை அந்த தீர்த்தமலை சென்று வாருங்கள் என்று இந்த மாத பலனாக கூறி உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வையகம்.